தாத்தா உன்னை நான் பகவானுன்னு கையெடுப்போம். தனிய படுத்திருந்தே சின்ன வார்த்தை சொன்னா, எங்களை தோளு மேல வளர்த்த தாத்தா, தொட மேல வளர்த்த தாத்தா, உன்னோட மாறு மேல வளர்த்த தாத்தா, நீங்க படுத்திருந்தே சின்ன வார்த்தை சொன்னா, நீ வளர்த்தெடுத்த பேர மக்க நாங்க உன்னை பகவானுன்னு கையெடுப்போம். நீங்க சாய்ந்திருந்த இடங்கள் எல்லாம் எங்களை பாசமா வளர்த்த வீதியில விட்டே போற தாத்தா, எங்களுக்கு பால் போல வீசுதையா. நீங்க படுத்திருந்த சின்ன வார்த்தை சொன்னா, தாத்தா நீங்க படுத்திருந்த சின்ன வார்த்தை சொன்னா, நான் வளர்த்தெடுத்த பேர மக்க தாத்தா, உன்னை நான் பகவானுன்னு கையெடுப்போம். படுத்திருந்த சின்ன வார்த்தை சொன்னா, எங்களை பாசமா வளர்த்த வீதியில விட்டு போற தாத்தா, உன்னை நான் பகவானுன்னு கையெடுப்போம். தானிக்க உன்னோட தோள் மேல நீ கிளி வளர்த்து, தானிக்க உன்னோட தோள் மேல கிளி வளர்த்து, உன்னோட தோட மேல நடப்பழகி நேசமா வளர்த்து புட்டு தாத்தா, எங்களை நேசமா வளர்த்து புட்டு தாத்தா, நீங்கோ நேரம் பார்த்து போகலாமா? வாயடிச்சு போகலாமா?